இது வரைக்கும் Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரக்கூடிய பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.
சூரி சிவகார்த்திகேயன் காம்பினேஷனில் வந்த ரிலீஸ் ஆன படம் தான் சீமராஜா. இந்த படத்தில் சூரி சிக்ஸ் பேக்ஸ் வச்சுருக்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். படம் பார்த்தவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக எல்லாருக்குமே தெரியும். அவ்வளோ ஹார்ட் ஒர்க் வந்து அந்த சிக்ஸ் பேக்ஸ் பின்னாடி இருந்திருக்கு. சூரிக்கு ஒரு பிரபல நடிகர் சூர்யா அவரோட ட்ரைனர் தான் வந்து சூரிக்கு வந்து ஜிம் ட்ரைனராக இருந்திருக்காரு. இதுக்கு வந்து ஒரு ஊர் பையன் சிக்ஸ் பேக்ஸ் வச்சு இவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணி சாப்பாட்டில், ஏன்னா ஊரில் இருக்கவங்க சாப்பாட்டுக்கும் சிட்டி சாப்பாட்டுக்கும் பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ அதுவும் இல்லாமல் சூரி வந்து நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் பரோட்டா, அப்புறம் மீன் குழம்பு, பிரியாணி, அப்புறம் ஆட்டுக்கால் பாயா, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஃபஸ்ட்டு விஷயமே வந்து அவர் டயட்டில் வந்து ரெடியூஸ் பண்ண வேண்டியது இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்ட்டு தான் அவங்க ட்ரைனர் சொல்லியிருக்காங்க. அது எல்லாத்தையுமே அப்படியே அவர் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காரு. காலையில் வந்து ஃப்ரெஷ் ஜூஸ், அப்புறம் பப்பாளி பழம், நாலு முட்டை, மத்தியானம் வந்து ரொம்ப கம்மியான ஒரு மீல்ஸ் எடுத்துக்கிறது, நைட்டு அரை சப்பாத்தி அப்படி இல்லைன்னா ஒரு சப்பாத்தி அப்படி தான் எடுத்திருக்காரு. அதுக்கு நடு நடுவில் வந்து நிலக்கடலை அப்படிங்கிற ப்ரோட்டீன் டயட்டும் அப்படி எடுத்திருக்காரு அவர். சிக்ஸ் பேக்ஸ் வைக்கும்போது இந்த எட்டு மாத காலத்தில் வந்து அவரோட குழந்தைங்க வந்து பாசமாக ஊட்டினா கூட அந்த சாப்பாடை வந்து இல்லைம்மா வேணாம், அப்பா டயட்டில் இருக்கேன், அப்பா வந்து அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு வாய் கூட அவர் எடுத்துக்கல அப்படிங்கிறது வந்து அவங்க ஒய்ஃப் வந்து ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஸ்விம்மிங்க்கும் வந்து போயிருக்காரு. ஸ்விம்மிங்கில் வந்து பயங்கர வந்து எக்ஸசைஸ் ஆகும் அண்ட் ஃபுல் பாடி டோன் ஆகும் அப்படிங்கிறதால ஷூட்டிங்க்கு முன்னாடி ஸ்விம்மிங் எல்லாருக்கும் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காரு. அப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ஒரு சீ ஒரு ஷாட் முடிஞ்சதுக்கப்புறம் பிளாங்க்ஸ் பண்ணியிருக்காரு, தண்டால் எடுத்திருக்காரு. எல்லா ஒரு பிரேக்லேயுமே வந்து சும்மாவே உட்காந்துக்கல, ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருப்பாரு. ஸோ இதை வந்து சிவகார்த்திகேயன் வந்து காமெடி பண்ணும்போதோ, இல்லை ப்ரோ இல்லை நான் வந்து சிக்ஸ் பேக்ஸ் நல்லா வைக்கணும், நான் இப்போ ஸ்க்ரீனில் நல்லா தெரியணும் அப்படின்ட்டு ஒரு ஹீரோக்கான ஈக்குவல் டெடிக்கேஷன் வந்து பண்ணியிருக்காரு சூரி. ரொம்ப பெருமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஊர்ல இருந்து வந்து இவ்வளோ விஷயத்தை சாதிச்ச சூரிக்கு வந்து உண்மையிலேயே ஹேட்ஸ் ஆஃப். அண்ட் அவரோட ஃபேமிலியும் இதுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணி குழந்தைங்கள் கொடுக்குற ஒரு சாப்பாட்டையும் வேணாம் அப்படின்னு சொல்லது உண்மையிலேயே இது வந்து ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம்தான். Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட செய்திகள் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.